ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைவர்களோட ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரியே கூலி படத்தோட first single Chikitu song release பண்ணிட்டாங்க சன் பிக்சர்ஸ். அதுவும் மியூசிக் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. தலைவர் வந்து ஃபுல்லாக இந்த பாடலில் வருவார்னு எதிர்பார்த்தோம். பட் அனிருத், டிஆர் தான் அதிகமாக வர்றாங்க. தலைவர் வந்து அங்கங்கே கொஞ்சம் வந்துட்டு போகிறதா காமிச்சிருக்காங்க. அனிருத் வாய்ஸில் அனி மியூசிக்கில் கலக்கியிருக்காரு. ஜிகிடு சாங்கு ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. ஸோ தலைவர் வந்து ஃபுல்லாக வந்திருந்தாருன்னா ரசிகர்களுக்கு பட்டாசாக இருந்திருக்கும். ஓகே, டிஆர் அணி ஆடும்போதே வைப் ஆகுதே. தலைவர் வந்து தேட்டரில் பார்க்கும்போது இந்த சாங்கை வந்து தேட்டரில் பார்க்கும்போது அப்படியே தேட்டர்லாம் அப்படியே தீப்பிடிக்கத்தான் போகுது. அந்த அளவுக்கு ரசிகர்களோட மாசு வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டர் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. சூப்பராக இருக்கு இந்த பாட்டு. விரைவில் வந்து நம்ம தேட்டரில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிக்கிடிச்சாங் சிக்கிடிச்சாங் ஜிங் சிக்கா சிலிக்கா ஜிங் சிக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.